अगले நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் சனி வக்ர பலன்களை வந்து பார்ப்போங்க சனி அப்படின்னு பார்த்தோம்னா ஜீவனக்காரகன்னு சொல்வோம் தொழில்காரகன்னு சொல்வோம் ஆயுள்காரகன்னு சொல்வோம் காலபுருஷ தத்துவப்படி சனி பகவான் பத்து மற்றும் பதினோராம் வீட்டுகளுக்கு உரியவராக வர்றாருங்க தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் ஒருத்தங்களுக்கான கர்மாக்களுக்கான பலன்களை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் தாங்க இப்போ கோச்சாரத்தில் சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஏழு சனியாக மகரத்துக்கு பாத கும்பத்துக்கு ஜென்ம சனியாகவும் மீனத்திற்கு சனியாகவும் கடகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அஷ்டம சனியாகவும் இருக்காருங்க இப்போ வந்து பாத்தீங்கன்னா சனி வக்ரம் ஆகி வக்ரமாகறாருங்க வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னா சனிக்கு அஞ்சாம் வீட்டுக்கு எப்ப சூரியன் வராரோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா சனி வக்ரம் ஆவாரு திரும்ப வந்து சூரியன் வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு சனி இருக்கிற வீட்டுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு சூரியன் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆகும் இந்த வக்ரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலரை மாதங்கள் இருக்கும் என்றைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியில் ஆரம்பித்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சனி வந்து வக்ரம் அடைகிறாருங்க இதை வந்து கிட்டத்தட்ட நாலரை மாத காலம் இப்ப சனி கோச்சாரத்துல எந்த நட்சத்திரம் நிக்கிறாரு அப்படின்னா கும்ப ராசியில சனி ஆட்சி பெற்று பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கார் அப்புறம் கொஞ்ச வந்து நாள் சதய நட்சத்திரத்துக்கு போறாரு அக்டோபர் அஞ்சுல வந்து விட்ட நட்சத்திரத்துக்கு வராரு கும்ப ராசிலேயே தான் இருக்க போறாரு அவர் வந்து வக்ரமாயி அடுத்த ராசி அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வரப்போறது இல்லைங்க இப்ப இது நாள் வரைக்கும் இந்த போன சனி பயிற்சியில இருந்து ஆறாயிரம் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் சனி பகவான் மூலியமாக நல்ல பலன் கிடைச்சிதோ இப்போ இந்த வக்ர பயிற்சி காலத்தில் குறிப்பாக இந்த நாலரை மாதம் உங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்க போகுது யார் யாரெல்லாம் சனி பகவானால நிறைய பிரச்சனைகளுக்கு ஆனால் ஆளானாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வக்ர பயிற்சியானது ரொம்பவே நல்லா இருக்க போதுங்க இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ர காலம் என்னலாம் பண்ண போகுது அப்படின்னு பார்க்கலாங்க ஓகே வாக்கண்ணு துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலு மற்றும் அஞ்சுக்குரியவருங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சுபர் தாங்க ஏன்னா உங்களோட ராசியில் சனி பகவான் உச்சம் பெறுகிறார் அதனால உங்களுக்கு சுபர் தாங்க ஐந்தில் ஆட்சி பெற்றிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லதா அப்படின்னா ஐந்தாம் அதிபதி அஞ்சில் ஆட்சி பெற்றிருக்கிறது நல்ல விஷயம் தாங்க ஆனால் அவர் இப்போ வக்ரமாகிறது கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பு தாங்க ஆனால் பூர்வீகத்தில் பூர்வ புண்ணியத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ரொம்ப நாளாக இருந்துட்டு இருந்துச்சுன்னா அதை இப்போ நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க அதே மாதிரி சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும் படிக்கக்கூடிய குழந்தைகள் பண்ண ஞாபகம் மருந்து இருந்துச்சு அப்படின்னா இந்த சமயத்தில் அவங்களோட ஞாபக சக்தி அதிகரித்து படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் வர்றதுக்கான யோகம் ஆரம்பிக்க போகுது இப்போ இந்த ஜூன் மாதம் தான் பசங்க குழந்தைகளுக்கு மறுபடியும் ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்காங்க ஸ்கூலோட ஆரம்பத்திலேயே சனியோட வக்ரம் அவங்களோட ஞாபக சக்தியில் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் படிப்பில் ஒரு முன்னேற்றத்தையும் கொடுப்பார் அதே மாதிரி மனைவி வழியில் ஏதாவது சொத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா விலங்குகள் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து இப்போ நேர்றதுக்கான அதாவது தீர்றதுக்கான யோகம் ரொம்பவே நல்லா இருக்கு விருதுகள் கிடைக்கிறதுக்கான யோகம் இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து இருக்குங்க அரசியலில் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லவே ரொம்பவே நல்லதுங்க அதே மாதிரி பெருசாக தொழிலில் எந்த ரிஸ்க்கும் இந்த சமயத்தில் எடுக்காமல் இருக்கிறது அவசியம் கொஞ்சம் கவனித்து தான் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கணுங்க அதே மாதிரி அப்பாட்ட பேசும்போதும் சரி உங்கள் கூட பிறந்தவங்ககிட்ட பேசும்போதும் சரி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து பேசுகிறது ரொம்பவே நல்லதுங்க வார்த்தைகளை விட்டுறக்கூடாதுங்க பொருளாதார ரீதியாக அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு குருவோட பார்வை பொருளாதாரத்துக்கு சாதகமாக இருக்குங்க உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டு ரெண்டு நாலு இந்த இடங்களில் வந்து குருவோட பார்வைப்படுது அதனால் பொருளாதார சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து பெருசாக கிடையாதுங்க ஆனால் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா புதிதாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும் பொருளாதார ரீதியாக ஏற்பட்ட கடன் பிரச்சனைகள் படிப்படியாக தீர ஆரம்பிக்கும் கேட்ட இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடமாறுதல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் வெளிநாடு போகிறதுக்கான ஆஃபர் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க ஆனால் ஹெல்த்து பெண்களை பொறுத்த வரைக்கும் தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க அஞ்சாம் இடம் பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் இருந்து இவ்வளோ நாளாக இனம் புரியாத வழி வேதனைகள் கொடுத்துட்டு இருந்திருப்பார் எதை செய்யக்கூடாதோ அதை தெளிவாக செஞ்சு பிரச்சனையில் சிக்கியிருப்பீங்க அந்த பிரச்சனையிலேருந்து எப்படா நம்ம வெளியே வருவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த சமயத்தில் இந்த நாலரை மாத காலம் உங்களோட தவறை சரி பண்ணிக்கிட்டு வெளியே வர்றதுக்கான ஒரு காலமாக இந்த காலம் இருக்குங்க அதே மாதிரி உங்கள் குழந்தைகள் உங்களை புரிஞ்சுக்கல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு அவங்க கல்வியில பிரச்சனை அவங்க திருமணத்தில் ஒரு தடை அப்படின்லாம் இருந்துச்சு அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னு அந்த ரூட் ஆணி வேறு கண்டுபிடிச்சி அந்த பிரச்சனையை நீங்கள் வந்து தீர்க்கறதுக்கான ஒரு நேரமாக இந்த காலம் வந்து இருக்க போகுது அடுத்து சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலஞ்சுக்குரியவர்னு சொன்னேன் அஞ்சில் ஆட்சி பெற்றிருந்து ஏழு பதினொன்று ரெண்டு இந்த இடங்களை பார்க்குறாரு குரு பகவானும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு பன்னிரெண்டு ரெண்டு நாலு இந்த இடங்களை பார்க்குறாரு ராகுவை பொறுத்த வரைக்கும் அவங்க ராசிக்கு ஆறாம் இடத்துலையும் கேதுவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துலையும் இருக்காங்க இதுதான் உங்களுக்கான கிரக அமைப்பு இப்போ சொல்லக்கூடிய பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா அத்தனை கோள்களையும் அனுசரித்து இந்த நாலரை மாத காலம் சனி வக்கிர காலம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ வந்து பார்ப்போம் குறிப்பாக சனி வந்து உங்களுக்கு மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாங்க இதனால் உங்கள் கணவன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனை சொந்த பந்தத்தில் பிரச்சனை சொந்தக்காரங்க வந்து குடும்பத்தில் பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்குறாங்கங்க தேவையில்லாமல் எங்களுக்குள்ள மனக்கசப்பை ஏற்படுத்துகிறாங்க இந்த மாதிரிலாம் இருந்தீங்க அப்படின்னா இப்போ இது உங்களுக்கு சாதகமாக மாறப்போகுது பணம் கொடுக்கல் வாங்கல இருந்து வந்த பிரச்சனை இல்லாமல் விட்டு கொடுத்து பேசி முடிவெடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க டிவோர்ஸ் அப்படிங்கிற வரைக்கும் போகாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது பேசுனீங்கனாவே பிரச்சனைகள் வந்து நல்ல தீரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு வெளிநாட்டு யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க வெளிநாட்டில் இருக்கிறங்க அங்க பிரச்சனை எனக்கு இருக்கு எனக்கு வேலை வேலை சரியாக கிடைக்கல இல்லைன்னா பிஆர் கிடைக்கிறதுல சிரமம் அப்படின்னு நினச்சிட்ருக்குறவங்களுக்கு இப்போ கட்டாயம் அது கிடைக்கிறதுக்கான ஒரு யோகம் ரொம்பவே நல்லா இருக்குது அதே மாதிரி ஏழாம் இட ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்குறாருங்க பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குறனால ஓரளவுக்கு பணவரவு நல்லா இருக்குது ஒரு திடீர் பணவரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குதுங்க வக்ரகதி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு பண வரவு நல்லா இருந்துச்சுன்னா இந்த சமயத்தில் கொஞ்சம் மந்தமாக இருக்கும் இல்லைங்க கடந்த காலத்தில் எனக்கு பண வரவே சு சுத்தமாக இல்லைங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இப்போ பண வரவு ரொம்பவே சூப்பராக இருக்கும் அதே மாதிரி பதினோராம் இடம் அப்படி மூத்த சகோதரஸ்தானம் மூத்த சகோதரர்களுக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு வேலைக்காக காத்துட்ருக்காருங்க ஒரு பிஸ்னஸ் கிடைக்கல அவருக்கு நல்ல ஒரு பிஸ்னஸ் அமையாமல் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது இந்த காலம் உங்களோட ஜாதக ரீதியாக அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க அதே மாதிரி ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வேலையை விட்டுறலாமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கும்போது தயவு செஞ்சு வேலையை விடாதீங்க உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே நல்லா இருக்குங்க பத்தாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான அமைப்பு பேச்சை மூலதனமாக கொண்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் உத்தியோகத்தில் ஒரு நல்ல உயர்வு பேச நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க அதே மாதிரி உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் முதுகு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை முதுகு தண்டில் வலி வர்றது தலையில் வர்றது அதாவது இடுப்பில் இருந்து தலை வரைக்கும் ஒரு வழியும் இ இடுப்பில் இருந்து பாதம் வரைக்கும் வழி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க தகுந்த ஒரு ஒரு எக்ஸசைஸ் பண்ணிக்கிறது இல்லை ஒரு நல்ல டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அதே மாதிரி யாருக்காவது உதவி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க அதே மாதிரி யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது கணவன் மனைவி கட்டாயம் இந்த சமயத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போகணுங்க இல்லைன்னா குடும்பத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் வரும் இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க மூன்றாவது நபரோட தலையீடு உங்கள் குடும்ப விஷயங்களில் கட்டாயம் இருக்கக்கூடாதுங்க இப்போ உங்களுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உதவி பண்ணுறது ரொம்பவே நல்லது அது மட்டும் இல்லாமல் குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாத்துறதும் ரொம்பவே நல்லது கண்ணு ja,